ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கம கமன்னு கருவேப்பிலை குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையானது நல்லெண்ணெய், ஒரு 50 mlக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெயில் ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் உளுந்து, கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், அப்புறம் பூண்டு ஒரு 2 முழு பூண்டு உரித்து வச்சுக்கலாம். பூண்டு இது கொஞ்சம் வதக்கிட்டு காஞ்ச மிளகாய் தேவையான அளவுக்கு, நமக்கு எவ்வளோ காரம் தேவையுமோ அந்த அளவுக்கு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். சாம்பார் வெங்காயம் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். ஒரு கப் சாம்பார் வெங்காயத்தில் பாதி போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதுலேயே இந்த கழுவி வச்சுருக்க கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கப்பு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதையே கொஞ்சம் நல்லா வதக்கிடலாம். இது வதங்கிடுச்சு. இவ்வளோ வதங்கினா போதும். இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு அப்புறமா மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். ஆறுனத்தை நம்ம ஜாரில் மாற்றிட்டோம். இப்போ இதில் கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். இதை அரைச்சிட்டு வந்துட்டோம். இந்த மாதிரி நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம் தண்ணி சேர்த்து. இப்போ இதை அப்படியே வச்சுட்டு இப்போது திரும்பவும் தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் நிறைய சேர்த்தோம்னா சீக்கிரம் கெட்டு போகாது. நம்ம எத்தனை நாள் வேணாலும் வச்சுக்கலாம். இப்போது நல்லெண்ணெய் எண்ணெய் காஞ்ச பிறகு ஒரு ஸ்பூன் கடுகு பொரியட்டும். இப்போது ஒரு 1/4 ஸ்பூனு வெந்தயம் சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். உளுந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். இப்போது இந்த மீதம் வச்ச வெங்காயத்தையும் அதிலே சேர்த்துடலாம். வெங்காயம் வதங்கட்டும். இந்த வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ கொஞ்சம் ஸ்டவ்வை கொஞ்சமாக ஸ்லோ பண்ணிவிட்டு ஒரு 1/4 ஸ்பூனு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூனு மல்லித்தூள் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு எலுமிச்சைப்பழம் அளவு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கோம். அந்த கரைச்சி வச்ச புளியை இதிலே சேர்த்து கொதிக்க விட்டுடலாம். இது கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சதை சேர்க்க போகிறோம். இது கொதிக்கட்டும். இந்த புளி கரைசல் ஓரளவுக்கு கொதிச்சிடுச்சு. கொதித்த உடனே நம்ம இந்த அரைச்சி வச்ச கருவேப்பிலையை இதிலே சேர்த்துக்கலாம். இதுவும் நல்லா கொதிக்கணும். இந்த எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வர வரைக்கும் கொதிக்க வச்சிடலாம். இது தெறிக்கும், அதனால் இதை மூடி போட்டுவிட்டுடலாம். இதில் ஒரே ஒரு துண்டு வெல்லம் சேர்க்குறோம். இது இப்போ அப்படியே கொதிக்கட்டும். இதை நம்ம மூடி போட்டு கொஞ்ச நேரம் அப்படியே கொதிக்க விட்டுடலாம்.
நல்லா கொதிச்சிச்சு, எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்துச்சு. அவ்வளோதான். இப்போ இதை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இந்த ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு காற்று போகாத ஒரு டப்பாவில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். போதும். கம கமன்னு கருவேப்பிலை குழம்பு ரெடி ஆகிடுச்சி. இந்த குழம்பை இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம். பசங்களுக்கு டிஃபன் பாக்ஸில் வச்சு கொடுக்கறதுக்கு நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு அதிக சத்துள்ள கருவேப்பிலை குழம்பு, இரும்பு சத்து அதிகமாக இருக்குது இதில். அதனால் முடி வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.